Listen to Life podcast by Vignesh Krishnamurti.
வணக்கம், நான் உங்கள் விக்னேஷ். நம்ம தொடர்ந்து நோய்களை பற்றியான பதிவு மேற்கொண்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்மளோட இன்னொரு பதிவுக்காக திரு ஹீலர் பிரகாஷ் இருக்காரு. வணக்கம் பிரகாஷ்.
வணக்கம் விக்னேஷ்.
இப்போ தொடர்ந்து பல வகையான நோய்கள், அது ஏன் வருது, அது எப்படி அணுகணுங்கிறத பத்தி புரிதல் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அதை தொடர்ந்து இப்போ காமனா இன்னும் நிறைய பேருக்கு, பெரும்பாலான மக்கள் வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா வீசிங்னு ஒரு விஷயமா இருக்கு இல்ல?
ம்
இந்த வீசிங்கை பத்தியான ஒரு தெளிவு வந்து நீங்க இப்போ எங்க கூட பகிரணும்னு விருப்பப்படுறேன்.
ம் ஓகே, வீசிங் அப்படின்ற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முன்னாடி சைனஸ்ன்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்கோம் இல்லைங்களா?
சொல்லுங்க. ம்
இந்த பதிவு பார்த்தா இந்த இந்த பதிவு வந்து ரொம்ப இயல்பாக வந்து புரியும்.
ம்
இப்போ வீசிங் அப்படின்றது எது தொடர்பான பிரச்சனை அப்படின்றத பார்த்தா யார் கேட்டாலும் சொல்லுவாங்க லங்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் தான், காற்று சுவாசம் சம்மந்தப்பட்ட விஷயம் தான்றதை நம்ம சொல்லியாச்சு, ரைட்டுங்களா?
ம் ம் ம்
அப்போ காற்று இருக்கக்கூடிய இடத்துல காற்று மட்டும்தான் வந்து இருக்கணும்.
ம்
அந்த இடத்துல வந்து வெப்பமும் மிகக்கூடாது, நீரும் வந்து மிகக்கூடாது.
ம்
அப்ப நீர் மிகுந்து மிகுந்து போகும்போது அது கபமா மாறுது, சளி தன்மை அதிகமா வந்து நெஞ்சு சளி அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமா கட்டுது.
ம் ம்
அப்போ நாளடைவுல அந்த சளி வெளியேறும் போதோ, இப்போ உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் திங் ஏதாச்சும் ஒரு நாசி வழியா உள்ள வந்துருச்சு அப்படின்னா உடம்போட ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னா தும்மல் வழியா அது வெளியில தூக்கி வீசிடும்.
ம் வெளியேற்றுறது.
கொஞ்ச நேரத்துல பொருந்தாத எந்த விஷயத்தையும் உடல் உள்ள வச்சுக்க வச்சுக்காது, டப்புன்னு தூக்கி வெளியில வீசிடும். அப்ப அந்த வகையில தும்மல் வந்துருச்சு அப்படின்ற போது ஒரு சிலருக்குலாம் வந்து அடுக்கு தும்மல் வரும், தொடர்ந்து தும்மல் வந்துட்டு, ஏன்னா அந்த அளவுக்கு உள்ள போயிட்டு இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்
அதெல்லாம் வெளியில வீசுற வரைக்கும் தும்மல் வரும், அதுக்கப்புறம் தும்மல் நின்றுடும்.
ம்
தும்மல் வந்துட்டு வந்துட்டே இருக்குது அப்படின்னா ஐயோ நமக்கு தும்மல் வந்துச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு போல போதுன்னு சொல்லிட்டு போய் இது பண்ணும்போது அவங்க ஏதோ ஒரு பேர் வைக்கிறாங்க அதுக்கு, ரைட்டுங்களா?
ம் ம்
அதே மாதிரி குழந்தை தூங்கிட்டு இருக்குது அப்படின்னும் போது நுரையீரல சளி அதிகமா இருக்குது அப்படின்ற சுச்சுவேஷன்ல அதோட பாத்வே கம்மியாயிடுது.
ம்
இந்த லங்ஸோட பாத்வே இருக்கு இல்லையா, அந்த காற்று பைகள் உள்ள போயிட்டு வர பாத்வே, ஏர் பாத்வே, அந்த ஏர் பாத்வே வந்து கொஞ்சம் குறுகலான உடனே என்ன ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல வரக்கூடிய அந்த போயிட்டு வரக்கூடிய மூச்சு காற்று குறுக்கப்படுது.
ம் ம் ம்
குறுக்கப்படும் போது ஒரு சவுண்ட் ஒன்று வருது, விசில் சவுண்ட். அந்த விசில் சவுண்ட் தான் வீசிங்கன்றாங்க.
ம் ஓ
அப்போ அந்த விசில் ஒரு ஒரு மாதிரி இழுப்பு மாதிரி வரும் சாதாரணமா.
ம்
அது இன்னும் ரொம்ப வயசானவங்க அதிகமா இருக்கிறாங்க, இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துல ஆஸ்மா அந்த மாதிரியான நோய்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னுமே அதிகமா சாதாரணமா உட்காந்துட்டு இருப்பாங்க, அப்படி பேசிட்டு இருப்பாங்க, சாதாரணமா பேசிட்டு இருப்பாங்க, இல்ல உட்காந்துட்டு இருப்பாங்க, ஏதோ ஒண்ணு.
ம் ம்
ஆனா அந்த அந்த மறைமுகமா அந்த விசில் சவுண்ட் போயிட்டு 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 வந்துட்டு இருக்கும். குழந்தைங்களோட செஸ்ட்ல கா கா வச்சு காதை வச்சு கேட்டீங்க அப்படின்னாலும் அந்த விசில் விசில் சவுண்ட் கேட்கும்.
ம் ம்
ஒரு சில குழந்தைங்களுக்கு குரு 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 குருன்னு சவுண்ட் வந்துட்டு இருக்கும்.
ம்
இதெல்லாம் சளி அதிகமா தேங்குறது தானே.
அப்போ வீசிங்கா இருக்கட்டும், ஆஸ்மா, ஒரு ஒண்ணு சொல்ற பாருங்க, தும்மல், சளி, வீசிங்கு, ஆஸ்மா, ஆஹ் வேற என்ன மாதிரியான மூச்சு திணறல், அப்புறம் வந்து லங் டிசார்டர்ஸ், டியூபர்குலோசிஸ், அந்த டிபின்னு சொல்லப்படுற டியூபர்குலோசிஸ் இருக்கு இல்லைங்களா, இது அப்புறம் வந்து இன்னும் என்னென்னலாம் லங்ஸ் தொடர்பாக என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்துக்குமே இது ஒரே ஒண்ணுதான் ஃபார்முலா. காற்று காற்றுல வெப்பமும் நீரும் சம அளவுல இருந்தா மட்டும்தான் ஈஸியா டிராவல் பண்ணிட்டு போயிட்டு வர முடியும். நீர் கூடிச்சு அப்படின்னா சளியா மாறிடுது, வெப்பம் கூடிடுச்சு அப்படின்னா அந்த காத்து எவாபரேட் ஆயிடுது, காத்து தன்மை இல்லாம உயிர் தன்மை இல்லாம போயிடுது. இப்ப மோஸ்டா எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை கபத்தன்மை தான். காற்றுல நீர்த்தன்மை கூட கூடுறது தான். இங்க இங்க வந்து நம்ம சுவாசிக்கிற காற்றுல கரிம காற்று அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. கரிம காற்றோட தன்மை என்ன அப்படின்னா காற்றுல குளிர்ச்சி அதிகமா மிகுந்த நிலை. அப்ப அதை சுவாசிக்கும் போது நம்ம உடல்லையும் அதுதான் அண்டமே பிண்டம். அப்போ உடம்புக்குள்ள கபம் தேங்கினே தான் இருக்குது. அப்ப இந்த கபத்தை அன்றாடம் வெளியேற்றுறதுக்கு இப்போ தீவிரமான பிரச்சனைகளை யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு ஒரு ப்ராப்பரான வழிகாட்டல்ல இருந்து தான் வெளியில வரணும். காமனா இந்த கபம் தே தேங்காம இருக்கிறதுக்கான ஒரே ஒரு வழிமுறை என்ன அப்படின்னா, ஆறு சுவைகள்ல எதிர்பார்த்தல கூட்டக்கூடிய சுவை ரெண்டு. ஒண்ணு காரம், உரப்புன்னு சொல்றோம் இல்லையா, காரச்சுவை வந்து எதிர்பார்த்தல வெப்ப வெப்பத்தை உள்ள வச்சிருக்குது காரச்சுவை. அந்த காரத்துக்குமே மிளகாவை அதிகமா பயன்படுத்தாம மிளகு அதிகமா நம்ம பயன்படுத்தணும். மிளகு காரம் சிறந்தது. மிளகு காரம் கபத்தை வெளியேற்றக்கூடியது. மிளகத்தை வந்து நம்ம சமையல்ல வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். ஒண்ணு ரசம்.
ரசம் சாப்பிட்டோனே
ஆமா, ரசம் வந்து ஒரு அற்புதமான ஒரு ஒரு உணவு. அடிக்கடி அதை நம்ம சேர்த்துக்கலாம், ரைட்டுங்களா? அதுவுமே அந்த அந்த ரசத்தை வந்து சுவையை ஊட்டியெல்லாம் சேர்த்து மசாலா எல்லாம் போட்டு டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்றதுக்காகலாம் சேர்க்கக்கூடாது. ரசம்ன்றது டிரான்ஸ்பரண்டா தெளிவா இருக்கணும்.
அப்ப நம்ம ரசம் சாப்பிட்டோடனே சளி பிடிச்சிச்சு, சளி வருது அப்படிங்கறதெல்லாம் அந்த உணவு எடுத்த உடனே உடனே உடல் வெளியேற்றுது,
அந்த கபத்தன்மையை அறுத்து வெளியேத்துது இல்ல. காரத்து காரத்துக்கு அந்த தன்மை இருக்குது. ரெண்டாவது கசப்பு. கசப்பு யாருமே சேர்க்கறதே இல்லை. குழந்தைங்களுக்குலாம் வந்து இனிப்பு மட்டுமே கொடுத்து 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 பழகி முக்கால்வாசி குழந்தைங்க எல்லாமே சளி நோயாளிகளா இருக்குதுங்க. எல்லாமே யா யாரை நாடி பிடிச்சி பார்த்தாலுமே சளி கபத்தன்மை அதிகமா இருக்கு.
கசப்பு எடுத்துக்காததுனால
கசப்பு இல்ல, கசப்பு வந்து ஆட் ஆகல. கசப்பு எப்படி எல்லாம் ஆட் ஆகலாம்? எப்படி எல்லாம் ஆட் ஆகலாம்? பாவக்காய் சாப்பிடலாம். அப்புறம் வந்து இன்னும் ஒரு சில கீரை வகைகள் எல்லாத்துலயுமே கசப்பு கசப்பு தன்மை இருக்குது. ஆஹ் முக்கால்வாசி காய்கறிகள் எல்லாத்துலயுமே வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்குது. அதை நம்ம சமன்படுத்துறதுனால நமக்கு தெரியல. ஏன்னா நீங்க பச்சையா சாப்பிடும்போது அந்த கசப்பு தன்மை அதுல இருந்து நமக்கு வெளியே வெளிப்பட்டுரும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், வேப்பங்குச்சியில பல்லு விளக்குற ஹேபிட் எப்ப போச்சோ அப்பதான் எல்லா பிரச்சனைகளும் வந்துச்சு. பல்ல காப்பாத்துறதுக்கு மட்டும் நான் சொல்லல, அந்த அந்த வேப்பங்குச்சியில கசப்பு இருக்குல்ல, கசப்பு வெப்பாற்றல் பேரு பாருங்க, வேப்பம் வெப்பம் வேப்பம், புரியுதுங்களா? அப்போ வாரத்துல ஒரு அட்லீஸ்ட் நாலு நாளாச்சு, ஒரு நாலு நாளாச்சு வேப்பங்குச்சியை வச்சு நம்ம நல்லா கடிச்சு அந்த சாறை வந்து நாக்குல கொஞ்ச நேரம் தக்க வச்சோம் அப்படின்னாலே வெப்பாற்றல் நமக்கு கிடைச்சிரும்.
ம்.
அவ்வளவு ஆன்டி பாக்டீரியல் வெப்பம், வெப்ப ஆற்றலுக்கு, அந்த வெப்ப கசப்பு சுவைக்கு. அப்ப இந்த கசப்பு தன்மை எந்த அளவுக்கு சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு கபத்தை சேராம நம்ம க- தற்காத்துக்கலாம், பாதுகா பாதுகாத்துக்கலாம் நம்ம.
ம்.
அது வந்து ஆஹ் இப்போ நீங்க வீசிங்காக கேட்டீங்க இல்லைங்களா, வீசிங்கும் அதே தான், சளிக்கும் அதே தான், சைனசிட்டிஸ்க்கும் அதே தான், அடுக்கு தும்மலுக்கும் அதே தான், எல்லாத்துக்கும் அதே தான். மிக முக்கியமா தலையில தண்ணி ஊத்தி குளிக்கணும், வழிகாட்டலோட, கண்மூடித்தனமா இல்ல.
ம். ஸோ இப்போ வீசிங்கில் ஆரம்பிச்சு இனிப்பு கசப்பு எவ்வளோ முக்கியம், ஸோ வெப்ப ஆற்றல், கபம், இது எல்லாத்தையுமே ஒரு வீசிங்கை பற்றி ஒரு ஆழமான புரிதல் கொடுத்துட்டீங்க.
ம்.
ஆஹ் இது கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போது நீங்களும் வந்து வீசிங்கால சஃபர் ஆறீங்க அப்படின்னா இப்போது கண்டிப்பாக ஒரு ஆழமான புரிதல் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். அந்த உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வீசிங்கில் சஃபர் ஆகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் என்ன மாதிரியான நோய்களை பற்றி புரிதல் வேணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி.